Hello friends, AI கூட சேர்ந்து கோடிங் கற்றுக்கலாம் வாங்க. இந்த 3 Promptஸ் தெரிஞ்சால் போதும், நீங்கள் கோடிங் ப்ராக்டிஸ் செய்கிறது ரொம்ப சுலபமாயிரும். நான் ஏன் கோடிங் ப்ராக்டிஸ் செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு cyber security, DevOps, AI engineering, robotics, நீங்கள் எந்த துறையில் நீங்கள் ஜாயின் பண்ணி வேலை செய்யணுன்னாலும் ஜெயிக்கணுன்னாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் சால்விங் தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி துறைகளில் நான் ஜாயின் பண்ணுறதுக்கு நான் என்ன ப்ராம்ப்ட் நான் எ.ஐ கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அதைத்தான் நம்ம முதல் ப்ராம்ப்டாக இங்கே காட்டியிருக்கோம். முதல் ப்ராம்ப்டில் நான் எ.ஐ கிட்ட நான் கோடிங் ப்ராக்டிஸ் செய்யணும், எனக்கு பைதான் சின்டாக்ஸ் நல்லா தெரியும் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுறேன். ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கோடு எழுத கற்றுக்கணும், இதைத்தான் நான் வந்து அப்ஜெக்டிவாக கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி எந்த துறையில் எந்த டொமைனில் நான் கோடு எழுதணும், அதுவும் ஈஸியாக எழுதணும் அப்படிங்கிறத நான் ஏஐக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் எ.ஐ கிட்ட கேட்குறேன், நான் எந்த டாபிக்ஸில் ஃபோக்கஸ் செய்யணும், அதை எல்லாம் லிஸ்ட் பண்ணு அப்படின்ட்டு நான் அதுக்கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு லிஸ்ட் வாங்குறேன். இதுதான் முதல் ப்ராம்ப்ட். அந்த மாதிரி வாங்கின லிஸ்ட்டு இங்கே இருக்கு. ChatGPT கிட்ட நம்ம இப்போ பார்த்த ப்ராம்ப்டை வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரால் டவுன் பண்ணால் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வந்துட்டு கோர் ப்ராப்ளம்ஸ் அப்படின்ட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த கோர் ப்ராப்ளம்ஸ்ல எல்லா ஃபீல்டுக்கும் காமனானது அப்படிங்கிறது இன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. காமனாக ஃபர்ஸ்ட் டாப் லெவல் டாபிக் வந்துட்டு டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ். அந்த டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு 4 டாபிக் இருக்கு. இந்த 4 டாபிக்கும் நம்ம மாஸ்டர் செய்யணும். List, stack, link list, trees, இது எல்லாமே நீங்கள் மாஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நான் ஸ்க்ரால் டவுன் பண்ணேன்னா இன்னும் ஒரு 3 டாபிக் இருக்கு. இந்த 3 டாப்பிக்கும் அல்காரிதம் பேட்டர்ன்ஸ், அப்புறம் string text processing, math for coders, இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுற துறைக்கு தேவையான ஒரு டாபிக்ஸ் தான். நீங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கு டைம் ஆகும், இதுக்கெல்லாம் நிறைய வேலை புக்ஸ்லாம் நீங்கள் படிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கிடையாது. இதுக்கான ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, கற்றுக்கிறது அப்படிங்கிறத நம்ம ரெண்டாவது ப்ராப்ளம் பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி வேற என்னென்ன ஃபோக்கஸ்ல நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதும் இது கொடுத்துருக்கு, எ.ஐ கொடுத்துருக்கு. சைபர் செக்யூரிட்டி கோடிங்காக நம்ம இந்த 6 டாபிக்ல ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. நான் இன்னும் ஸ்க்ரால் டவுன் பண்ணேன் அப்படின்னா டெவ்ஆப்ஸுக்கு இந்த 7 டாபிக் பண்ணணும் அப்படிங்கிறது இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. எ.ஐ இன்ஜினியரிங்க்கு இந்த 8 டாபிக் சொல்லியிருக்கு. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த டாபிக்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சதுக்கு அப்புறம் எப்படி எ.ஐ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். எ.ஐ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா it is a problem solution dictionary. அதாவது ஏஐக்கு உள்ள ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் பல சொல்யூஷன்ஸ் ட்ரெயின் ஆயிருக்கு. எ.ஐ கிட்ட போய் நான் ஒரு ப்ராப்ளத்தை கேட்டேன் அப்படின்னா, இப்போ ப்ராப்ளம் 1 கேட்டேன் அப்படின்னா அதுக்கிட்ட நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நான் ப்ராப்ளம் 9 கேட்டேன்னா அதுக்கிட்ட நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி தான் எ.ஐ ட்ரெயின் ஆயிருக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம அதை யூஸ் பண்ணி நம்ம ப்ராப்ளம் ப்ராக்டிஸுக்காக மாற்றிக்கலாம். அதாவது எ.ஐ கிட்ட நம்ம என்ன அடுத்த ப்ராப்ளம் கேட்க போறோம்னா, நான் ப்ராப்ளம் ப்ராக்டிஸ் பண்ணணும், என்ன ப்ராப்ளம் எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் நான் டெவலப் ஆக முடியும், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ரெண்டாவது ப்ராப்ளம், இன்னைக்கு நான் வந்துட்டு இந்த டாபிக்ல நான் ப்ராக்டிஸ் ப்ராப்ளம்ஸ் செய்ய போகிறேன், சால்வ் செய்யணும் அப்படின்ட்டு நான் எ.ஐ கிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த டாபிக் நம்ம இப்போ எடுத்திருக்கோம். இந்த டாபிக் எங்கேருந்து வந்தது அப்படின்னா, இந்த லிஸ்ட் ஆஃப் டாபிக்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராம்ப்ட்ல இருந்து எடுத்த லிஸ்ட் ஆஃப் டாபிக்ஸ்ல இருந்து நம்ம அந்த டாபிக் வந்தது. இந்த டாபிக், இந்த பச்சை கலர் பாக்ஸ்ல இருக்கிற டாபிக் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவை இது மாறுறப்பையும் நம்மளுக்கு வரப்போற அவுட்புட் கம்ப்ளீட்டா மாறும். ஏன்னா இதை பேஸ் பண்ணி, இந்த பச்சை கலர் பாக்ஸை பேஸ் பண்ணி தான் மீதி எல்லா வேலையுமே எ.ஐ செய்யும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல தான் நம்ம இதை சொல்லியிருக்கோம். அந்த பார்ட்ல இன்னொன்று என்ன சொல்லியிருக்கோம்னா, எனக்கு டாப்பிக்கை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப் செய்யு. அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கோம். அதாவது நான் ஒரு டாபிக்ல ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு முன்னாடி அதை ரிவ்யூ பண்றதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கோம். செகண்ட் பார்ட்ல ப்ராப்ளம்ஸ், எல்லா ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸும் டெஸ்ட் செய்யணும் அப்படின்ட்டு நான் ஸ்பெசிஃபிக்காக ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். இது என்ன எல்லா ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இங்கே ப்ராப்ளம் சால்விங் என்னென்ன ஸ்கில்ஸ் டெவலப் செய்யணும், அதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படின்ட்டு லிஸ்ட் பண்ண சொல்லி எ.ஐ கிட்ட நான் கேட்டிருக்கேன். அதுக்கு எ.ஐ வந்துட்டு 8 ஸ்டெப்பு லிஸ்ட் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் இங்கே ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக நான் டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்துட்டு right problem solving mind set. அந்த ஸ்கில்லுக்கான கோல் என்ன, அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கான 5 ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு பாயிண்டாக அது லிஸ்ட் பண்ணியிருக்கு. அடுத்தது வந்துட்டு ப்ராப்ளத்தை பிரேக் டவுன் பண்ணுறது. ஒரு ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் அந்த ப்ராப்ளத்தை சின்ன சின்ன ப்ராப்ளமாக பிரேக் டவுன் பண்ணி மாடுலர் திங்கிங்கை டெவலப் பண்ணுறது.
லாஜிக்கல் பிளாக்ஸாக அதை வந்துட்டு டிவைட் பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த ப்ராக்டிஸ் செய்யறதுக்காக தான் நம்ம இந்த டிஸ்கஷனை நடத்துகிறோம். தேர்ட், ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பேட்டர்னில் இருக்கும். அந்த பேட்டர்ன் வச்சு தான் வந்துட்டு நம்ம ஸ்ட்ராட்டஜியும் அந்த பேட்டர்ன் வச்சு தான் நம்ம அல்காரிதம்லாம் வந்து டிசைட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு காமன் கோடிங் பேட்டர்ன்ஸ் வந்துட்டு இங்கே அஞ்சு பேட்டர்ன் இங்கே காமிச்சிருக்கு. ஸோ ப்ரூட் ஃபோர்ஸ்லேருந்து ஆரம்பித்து டைனமிக் ப்ரோக்ராமிங் பேசிக்ஸ் வரைக்கும் 5 டிஃப்ரெண்டான பேட்டர்ன் இருக்குது. அந்த ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் அது எக்ஸாம்பிள் கொடுக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளமும் எந்த பேட்டர்னில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்க ரெடி ஆகணும் நீங்கள். ஃபோர்த் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா core CS fundamentals. Core CS ஃபண்டமெண்டல்ஸ்னா எடுத்தோடனே data structures, second algorithms, third complexity. இது மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ். இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தியரிட்டிக்கலாக தெரியலனாலும் இந்த எ.ஐ உங்களுக்கு கொடுக்குற ப்ராப்ளத்தை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் வேர்ல்டில் எப்படி இது யூஸ் ஆகும், இந்த கான்செப்ட்லாம் எப்படி யூஸ் ஆகுங்கிறது சீக்கிரமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரியல் வேர்ல்ட் கன்ஸ்ட்ரைன்ஸ், நம்ம ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் வந்து ரியல் வேர்ல்டை டச் பண்ணுறப்போ, ரியல் வேர்ல்டு கஸ்டமர்ஸை பார்க்குறப்போ பல சேலஞ்சஸ் வரும். ஸோ அந்த பல சேலஞ்சஸை நம்ம வந்துட்டு ரிசால்வ் பண்ணோம். ஸோ லிமிட்டட் மெமரி பிரச்சனையாக இருக்கலாம், எட்ஜ் கேசஸ் வந்துட்டு சேலஞ்சஸ் நம்மளுக்கு ரைஸ் பண்ணலாம், கோடு வந்துட்டு கிராஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கஸ்டமர்ஸ் வந்துட்டு இன்புட் அவுட்புட்டை டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் வரும். அதை நம்ம ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். நம்மளுக்கு டீபக்கிங் அண்ட் டெஸ்டிங் ஸ்கில்ஸ் கட்டாயமாக தேவை. டீபக்கிங் டெஸ்டிங்கில் தான் மேக்ஸிமம் டைம் செலவாகும். அதை நம்ம எப்படி ஆட்டோமேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப சீக்கிரம் கற்றுக்கணும். இந்த இடத்துல நம்ம 4 ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. மெயினாக நம்மளுக்கு தெரிய வேண்டியது யூனிட் டெஸ்டிங் ஃப்ரேம் ஒர்க் கன்ஃபார்மாக தெரியணும். நம்மளுக்கு லாக்ஸ் அண்ட் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் எழுதுறது ரொம்ப கேர் ஃப்ரீயாக நம்மளால் லாக்ஸ் அண்ட் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து நிறையா ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ண முடியும். ப்ராப்ளம் சால்விங் ஸ்பீடு அப்புறம் அக்யூரசி, இது ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரியல் லைஃப்ல ஏகப்பட்ட சேலஞ்சஸ் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எ.ஐ வந்துட்டு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கிறப்போ நம்மளோட ப்ராப்ளம் சால்விங் ஸ்பீட் இன்னும் அதிகமாக இருக்கணும். ஸோ நம்ம டைமர் பேஸ்ட் ப்ராக்டிஸ் நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். எப்படி பிளான் பண்ணுறது, ஃபர்ஸ்ட் 5 நிமிஷம் பிளான் பண்ணு, நெக்ஸ்ட் 20 நிமிஷம் கோட் எழுது, லாஸ்ட் 5 மினிட்ஸ் டெஸ்ட் பண்ணு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் அது கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலாக டொமைன் ஸ்பெசிஃபிக் அடாப்டேஷன் கற்றுக்கணும். நம்ம எதுக்கு ப்ராப்ளம் சால்விங் கற்றுக்குறோம் அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி, டெவ்-ஆப்ஸ், எ.ஐ, ரோபோட்டிக்ஸில் கோடு எழுதுறதுக்காக தான் கற்றுக்குறோம். அப்படிங்கிறப்போ அந்த டொமைனில் எப்படி நம்ம வந்துட்டு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத கற்றுக்கணும். அதுக்காக தான் இந்த 3 ஸ்டெப்பும் கொடுத்துருக்கு.
இந்த மாதிரி ஸ்கில்ஸை நம்ம டெவலப் பண்ணுற மாதிரி எனக்கு ப்ராப்ளத்தை கொடு அப்படின்னு நம்ம எ.ஐ கிட்ட கேட்குறோம். இதைத்தான் ரியல் வேர்ல்டு ப்ராப்ளம் பேக் அப்படின்னு எ.ஐ சொல்லுது. என்ன பண்ணும் அப்படின்னா ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் real data set, practical script, அதுக்கப்புறம் அதை டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு இன்டகிரேட்டட் டெஸ்ட் ரன்னரும் கொடுக்கும். இந்த மாதிரி இந்த ரெண்டு part, real world problem pack கொடுக்கறதுக்கு பார்ட் 2, அதுக்கப்புறம் இன்டகிரேட்டட் டெஸ்ட் ரன்னர்ல நான் எழுதுற ஸ்கிரிப்டை ஈஸியா test_runner.py அப்படிங்கிற கோடை ரன் பண்ண அப்படின்னா நான் எழுதின எல்லா ஃபங்க்ஷன்ஸும் பாஸ் ஆச்சா ஃபெயில் ஆச்சா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது எப்படி வந்துட்டு எ.ஐ நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். நம்ம இப்போ அங்கே பார்த்த அதே ப்ராம்ப்டை இங்கே வந்துட்டு நான் எ.ஐ கிட்ட கொடுத்துருக்கேன். லிஸ்ட் டியூபிள்ஸ் செட்ஸ் டிக்ஷனரிஸ் அப்படிங்கிற அந்த டாப்பிக்குக்காக நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன், ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்துட்டு ப்ராப்ளத்தை கொடு அப்படின்ட்டு. அதுக்கான அந்த ப்ராக்ரெசிவான ப்ராப்ளம்ஸ் வந்து நான் இப்போ கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு அது ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் நம்பர் 1 வந்துட்டு கஸ்டமர் இமெயில் எக்ஸ்ட்ராக்டர், அதுக்கப்புறம் அந்த டேட்டா செட் எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டேட்டா செட் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் எந்த மாதிரி ஃபங்க்ஷன் எழுதணும், எனக்கு இந்த ஃபங்க்ஷன் என்ன ரிட்டர்ன் பண்ணணும் அப்படிங்கிற இந்த சிக்னேச்சரை எனக்கு டாஸ்க் மூலியமா எனக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி 10 ப்ராப்ளமும் எனக்கு டேட்டா செட்டோட கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஸ்க்ரால் பண்ணி கீழே போனேன் அப்படின்னா இந்த 10 ப்ராப்ளத்துக்கான solutions.py அப்படிங்கிற ஸ்கிரிப்டில் ஃபங்க்ஷன் சிக்னேச்சர்ஸை ஆல்ரெடி அது எழுதி கொடுத்துருச்சு. extract.emails customers பேராமீட்டர்ஸை வாங்கிக்கும், கவுண்ட் யூனிக் விசிட்டர்ஸ் விசிட்டர்ஸ் பேராமீட்டரை வாங்கிக்கும் அப்படின்ட்டு இந்த மாதிரி சிக்னேச்சர் கொடுத்துருச்சு. இந்த பாஸை நீங்கள் எடுத்துட்டு இந்த ஏரியாவில் நீங்கள் கோடு எழுத ஆரம்பிக்கலாம். ஓகே, நான் கோடு எழுதி முடிச்சிட்டேன். இந்த கோடை நான் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கறது, ஏன்னா இது ஃபங்க்ஷன் மட்டும்தான் இருக்குது, இந்த ஃபங்க்ஷன் எங்கே கால் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபர்தராக ஸ்கால் பண்ணீங்கன்னா testrunner.py அப்படின்ட்டு ஒரு கோடை கொடுத்துருக்கு. இந்த கோடில் வந்துட்டு நம்ம மேலே எழுதின ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இம்போர்ட் சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிற இந்த லைன்ல எல்லாமே இம்போர்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் லிஸ்ட்டில் அது எல்லா ஃபங்க்ஷனையும் அது டெஸ்ட் பண்ணுது வித் டேட்டாவோட. இங்கே கீழே ஃபர்தராக ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் எப்படி எக்ஸிக்யூட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல அது ஃபார் லூப்பில் ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் கால் பண்ணி அந்த ஃபங்க்ஷனுக்கான நேமை யூஸ் பண்ணி கால் பண்ணுது. அந்த ஃபங்க்ஷனை இந்த இடத்துல வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்குது. அதோட ரிசல்ட் இங்கே ஸ்டோர் பண்ணுது. அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணுது. ஸோ நம்மளோட கோடு ஃபெயில் ஆச்சா இல்லை நம்மளோட கோடு பாஸ் ஆச்சா அப்படிங்கிறத இங்கே பிரிண்ட் பண்ணுறதுக்கான லாஜிக் எழுதியிருக்கு. ஸோ நம்ம எப்படி எ.ஐ கிட்ட கேட்டோமோ, நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ரியல் வேர்ல்டு ப்ராப்ளம் பேக் வேணும், அந்த ரியல் வேர்ல்டு ப்ராப்ளம் பேக்கில் இன்டகிரேட்டட் டெஸ்ட் ரன்னர் வேணும், அது கிளியராக டீட்டெயில் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. நான் ரெண்டு டாபிக்ஸுக்கு நான் இந்த ரியல் வேர்ல்டு ப்ராப்ளத்தை நான் டவுன்லோட் பண்ணேன். இது ஸ்டாக் அண்ட் கியூக்கு, லிஸ்ட் அண்ட் டிக்ஷனரிக்கு நான் இந்த இடத்துல டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பார்க்கலாம் நீங்கள் கஸ்டமர் இமெயில் எக்ஸ்ட்ராக்டர். இது இந்த மார்க் டவுன் ஃபைலில் எ.ஐ கொடுத்த எல்லா ப்ராப்ளத்தையும் நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த சொல்யூஷன் ஃபைலில் எ.ஐ கொடுத்த எல்லா ஃபங்க்ஷன் சிக்னேச்சரையும் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த test runner.pyல அந்த டெஸ்ட் ரன்னரை ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ண வேண்டியது அப்படின்னா, இந்த solutions.py எடுத்து இந்த லைன் நம்பர் 4ல என்னோட சொல்யூஷன்ஸை நான் டைப் பண்ண ஆரம்பிக்கலாம். எல்லா சொல்யூஷனும் நான் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் டெஸ்ட் ரன்னர் ரன் பண்ணேன் அப்படின்னா என்னோட கேஸ் பாஸ் ஆச்சா ஃபெயில் ஆச்சா அப்படின்ட்டு இந்த இடத்துல எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஓகே கமல், எனக்கு வந்துட்டு இன்கேஸ் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்ன பண்றது? நான் இப்போ real world stack and queue problem இருக்கு, அதுல வந்துட்டு நான் 9வது ப்ராப்ளம் இந்த பேங்க் டோக்கன் சிஸ்டம்ல எனக்கு ஒரு டவுட் வருது, என்னால் வந்துட்டு சரியா இதை சால்வ் பண்ண முடியல, நான் என்ன பண்றது அப்படின்னா அதுக்கும் ஒரு ப்ராம்ப்ட் இருக்கு. அதுதான் மூணாவது ப்ராம்ப்ட். இந்த மூணாவது ப்ராம்ப்ட் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு பேங்க் டோக்கன் சிஸ்டம்ல ப்ராப்ளம்ல டவுட் இருக்கு, ஹிண்ட் கொடு அப்படின்ட்டு நம்ம எ.ஐ கிட்ட ப்ராம்ப்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் மூணாவது ப்ராம்ப்ட். எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு காமனான ஒரு டாப்பிக்கை நீங்க அப்டேட் பண்ணலாம். இந்த மாதிரி டாப்பிக்கை நீங்க அப்டேட் பண்ணி வேலை செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒரே ப்ராம்ப்டை நீங்க வெவ்வேறு டாபிக், அதாவது ப்ராப்ளம் சால்விங் டாபிக் மட்டும் இல்லாம ப்ராப்ளத்தையுமே நீங்க டைரக்டா இந்த இடத்துல அப்டேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அப்டேட் பண்ணி நான் வந்திருக்கிற கோடை நீங்க ஒரு தடவை பார்க்கலாம். பேங்க் டோக்கன் சிஸ்டம்ல ப்ராப்ளம்ல டவுட் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த பேங்க் டோக்கன் சிஸ்டத்துக்கான அந்த ப்ராப்ளத்தை வந்து ரீகேப் பண்ணியிருக்கு. ரீகேப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன இன்புட்டு, என்ன ரூல், என்ன அவுட்புட், இது மூணுமே வந்துட்டு அது டிசைட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல. செகண்ட் ஸ்டெப்ல வந்துட்டு கோர் ஐடியா என்ன, என்ன டேட்டா ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணோம், அதுவும் வந்துட்டு இங்க அப்டேட் பண்ணிக்கிச்சு.
ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் எழுதுச்சு. இந்த மாதிரி தான் நம்ம ஆக்சுவலாக வந்து கோடு எழுதணும். ஸோ நம்ம கோடு எழுதுறப்போ நம்மளுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் தெரியணும். இந்த மாதிரி நம்ம பிளான் எழுத ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு கீழே கோடு எழுதுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் கேஸ் நம்ம கிட்ட தயாராக இருக்கணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நான் என்ன ஆக்ஷன் எடுக்கணும், அதுக்கு கியூல பிஃபோர்ல என்ன இருக்கும், கியூல ஆஃப்டர்ல என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு ஒரு டெஸ்ட் கேஸ் நான் தயார் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எட்ஜ் டெஸ்ட் கேசஸை நான் கவனிச்சு வேலை செய்யணும். ஸோ இந்த மாதிரி நான் கேட்ட ஒரு ஹிண்ட்டுக்கு எ.ஐ வந்துட்டு எனக்கு ஒரு ஃபுல் கிளாஸே எடுத்துருச்சு. ஆனால் அந்த கிளாஸ் எடுத்தது எப்படி இருக்குன்னா ரொம்ப ப்ரிசைஸாக நம்மளுக்கு என்ன தெரியணுமோ அதை வந்து டாபிக் பை டாப்பிக்காக லிஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ கடைசியாக போனஸ் ஸ்கில் சேலஞ்சஸ் கூட வந்துட்டு அது தர்றதுக்கு அது தயாராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மூணே ப்ராம்ப்டில் நம்ம வந்துட்டு ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். டெவலப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி 3-4 துறைகளில் ஈஸியாக நம்ம கோடு எழுதுறதுக்கு கற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.